ஹாய், நான் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வீடியோ போடலை, வீடியோ போட்டு ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. லைவும் வர முடியலை, ரொம்ப வேலை. வேலைன்னா ரொம்ப அதிகமான வேலை. என்ன செய்கிறது, எல்லாம் என்னென்னா கார்த்தியை வெளியே எடுக்கிற அந்த பிஸிலேயே இருந்து வீடியோ எதுவும் போட முடியலை. அதனால தான் நான் வீடியோ எதுவுமே நான் போடவும் இல்லை. ஏன்னா ரொம்ப வேலை, அங்கங்கே அலைய வேண்டியது இருந்துச்சு, அதனால போடலை. நீங்கள் யார் எப்படி சொல்கிறதுனா, நீ வீடியோ போட்டா என்ன போடலாட்டி என்ன அப்படின்னு தான் கேட்பீங்க. எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன். என்ன குட் நியூஸ்னால், கார்த்திக் வெளியில் வந்துட்டாரா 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 வந்துட்டாரான்னு எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க. இன்றைக்கி அந்த சாயந்தரம் அந்த குட் நியூஸை நான் உங்கள்கிட்ட நான் நேரடியாகவே நான் காட்டிடுவேன். என்ன குட் நியூஸுன்னு சொல்லி எல்லாரும் ஆர்வமாக கேட்டுட்டு இருந்த அந்த குட் நியூஸ் தான் சொல்ல போகிறேன். எல்லாத்துக்குமே தெரியும், ஆனந்த் அண்டு கார்த்திக் ரெண்டு பேர்த்துக்கு தான் மூவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதில் ஒரு ஆள், அதில் ஆனந்தா கார்த்திகான்னு தெரியலை, அதில் ஒரு ஆள் இன்னைக்கு வெளியேறி வர்றாங்க. இன்னைக்குன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு வர முடியாது. இன்றைக்கி ஏன்னா எல்லாத்துக்குமே வக்கீலுங்களுக்கெல்லாம் அது எப்படி சொல்கிறதுனா, வருஷத்தில் ஒரு தடவை அந்த இது அதாவது போராட்டம் அப்படின்னு ஒன்று வரும். அது இன்னைக்கு கிடையாது, இன்னைக்கு தான். சாரி சாரி சாரி, அது இன்னைக்கு தான். என்ன ஐயோ எனக்கு என்ன பேசுகிறதுனே தெரில, என் மூளை வேலை செய்யலை. அதனால தான் வந்து 2-3 நாளாக பயங்கர ஒரு வேலை, டென்ஷன், தூக்கம் இல்லாமல் எல்லாமே இருந்துச்சு. அதனால தான் வந்து என்னால் வந்து வீடியோ போட முடியலை, லைவ் வர முடியலை. நிறைய பேர் கமெண்டில் கூட கேட்டிருந்தீங்க, அக்கா லைவ் ஏக்கா வரல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எதுக்கு நீங்கள் லைவ் வர சொல்கிறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னை திட்டுறதுக்கு தான் லைவ் வர சொல்கிறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், நல்லா தெரியும், நல்லா தெரியும், நல்லா தெரியும். சரிங்க, நம்ம அந்த குட் நியூஸ்க்கு யார் நீங்கள் வந்து இப்போ கார்த்திக் வரணுமா இல்லை ஆனந்த் வெளியே வரணுமான்னு நீங்களே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ஆனால் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு குட் நியூஸ், நாளைக்கு காலையில் ஒரு ஆள் வெளியேறி வராங்க. அது யாருன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லி கண்டுபிடிங்க பார்ப்போம். நாளைக்கு காலையில் நம்மளே போய் நேர்லையே நான் லைவோ வீடியோவோ உங்களுக்கு நான் போடுறேன். ஆனால் அதில் யாரோ ஒரு ஆள் வெளியில் வர்றாங்க, சரிங்களா? நீங்கள் நினைப்பேன் அவங்க எல்லாம் வந்தா என்ன வரலாட்டு என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க தானே? ஐயோ, அவங்க தப்பு பண்ணாதாயா அவங்க பயப்படணும், தப்பு பண்ணாதாயா நாங்கள் வீடியோ போடாமல் இருக்கணும். தப்பே பண்ணாமல் நீங்கள், நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எல்லோரும் இந்த வீடியோவை நீங்கள் என்ன பார்த்தீங்களா? வதந்தி பரப்புறதில்ல, இல்லை என் தம்பி போய் யாரையாவது புண்படுத்தினதை பார்த்தீங்களா? இல்லை ஏதோ ஒன்று வந்துருச்சு மாட்டி விடணும்னு அந்த அம்மா மாட்டி விடணும்னு மாட்டி விட்டுருச்சு. யாரையோ யாரையோ பழி வாங்க போகிறதுன்னு நினச்சிட்டு இவங்க பலிகடை ஆவாங்கன்னு நினச்சி யாரும் பார்க்கல, சரியா? அந்த அம்மா யாரையோ பழி வாங்க போகிறேன்னு சொல்லி இவங்கள மாட்டி விட்டா அந்த அம்மாவும் உள்ளே போயிடுச்சு. யாரை சொல்லி நம்ம குத்தம் சொல்ல சொல்லுங்க பாப்பா, யாரை குத்தம் சொல்ல முடியும்? உங்களுக்கு என்ன நடந்துச்சு, எப்படி நடந்து? நீங்கள் வாட்டுக்க ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வார்த்தை பேசுகிறீங்க. ஒருத்தி என்ன அப்படின்னா உட்காந்து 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 பேசுகிறா. இன்னொருத்தி என்னடாண்டா லைவில் உட்காந்து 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 பேசுகிறா. ஆனால் இதில் என்ன என்ன தெரியுமா, எவளுமே பத்தினி கிடையாது. எனக்கு வந்து யாராவது பத்தினிங்க பேசியிருந்தாலும் கூட எனக்கு சந்தோஷமாக இருந்திருப்பேன். பேசுகிறதே சரியான தே முண்டைங்க தான் பேர் வச்சு பேசுதுங்க. இன்னமும் நான் சொல்கிறேன், எங்களை வந்து அவளுக பேர் சொல்லி எங்களை வந்து அது என்னது, அது எப்படி சொல்லுவாங்க, வக்கனையா, இல்லை இல்லை இல்லை, பட்டப்பேர், பட்டப்பேர் வச்சு பேசுகிறவளுக. இன்னமும் நான் சொல்கிறேன், இப்போவும் நான் சொல்கிறேன், அடுத்தவங்களுக்கு அவள் பட்டப்பேர் வச்சு பேசுகிறாளுங்க பார்த்தீங்களா, அவங்க அம்மா அவங்க அப்பாவுக்கு அவ பிறந்திருக்கவே மாட்டா. என்னையெல்லாம் பேர் வச்சு சொல்கிறா பார்த்தீங்களா? இன்னமுமே சொல்கிறேன், எங்களுக்கு பட்ட பேர் வைக்கிறானா, அவ பல பேர்த்துக்கு டிசைன் டிசைனாக பேர் வைக்கிறானா. நல்லா மக்களே நல்லா யோசிச்சு பாருங்க, நல்லா நல்லா யோசிச்சு பாருங்க. அவ எத்தனை அப்பனுக்கு பிறந்திருப்பா. அவங்க அம்மா பல பேர்த்திட்ட போய் படுக்க விட்டி தானே அவ பல பேர் வைக்கிறா. நல்லா யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் பல பேர் வைக்கிறானா, அவ எப்படிப்பட்ட அவங்க அம்மா தேவாயிருப்பா. அதனால தான் மக்களே இன்னுமே நான் சொல்கிறேன், நான் யாரையும் பேர் சொல்லி சூட்டி பேச மாட்டேன். யார் வீடியோவும் நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா நம்ம அதை பார்த்து மன உளைச்சலாகி எவ லைவையாவது பார்த்து நம்ம உளைச்சலாகி நம்ம வீடியோ போட்டு நம்மளே நம்ம, ஏன்னா அவளே ஒரு தேக்கிட்ட போய் நம்ம மோத முடியுமா? தேக்கிட்ட நம்ம போனோம்னா நம்மளும் தேவாயிருவோம், சரிங்களா? நான் வந்து தே பட்டம் வாங்கலை, சரிங்களா? முக்கியமாக நான் சொல்கிறேன், யாருக்கிட்டையும் போய் ஒருத்தங்கிட்ட படுத்துட்டேன், அவனை பிடிச்சேன் இவனை பிடிச்சிட்டேன் அந்த மாதிரி நான் பேர் வாங்கலை, சரிங்களா? நான் அந்த மாதிரி பேர் வாங்கலை. ஆனால் நான் தே கிடையாது. இங்கே பாருங்கடி, எங்கள் அம்மா நீ தான் சொல்கிறல, எங்களுக்கு நீ எனக்கும் என் தம்பிக்கு, நான் மற்றவங்கள நான் பேச விரும்பலை, எனக்கு என் தம்பிக்கு நீ பட்ட பேர் வச்சு பேசுகிறேன்னா உங்கள் அம்மா உன்னை ஒருத்தனுக்கு படுத்து உன்னை பெத்திருக்க மாட்டா. நான் அடுத்து சொல்லுவேன், நான் வந்து நிறைய பேர்த்த கேட்கவே செஞ்சுட்டேன், இப்படிலாம் பேசுகிறாங்க, அவங்கள என்ன ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்டதுக்கு அவங்க கொடுத்த ஒரே விளக்கம், ஒரே வீடியோ, இது மட்டும் போடு, உனக்கு பேர் வச்சு கூப்பிடுறவங்க அவ கன்ஃபார்மாக அவங்க அப்பனுக்கு ஒருத்தனுக்கு பிறந்திருக்க மாட்டா. அவங்க அத்தா பல பேர்த்துக்கு அவளை படுத்து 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 கண்டிப்பாக அவள் வந்து உண்டானதுக்கு 40 நாள் ஆனோடனே அவங்க அம்மா பல பேர்த்துல படுக்க ஆரம்பிச்சிருப்பா. அதனால தான் அவளுக்கு பல புத்தி வருது. எப்படி வருது? பல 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 புத்தி வருது. பாருங்களேன், அந்த முகம் கூட பல முகமாக தான் இருக்கும். நானே சொல்கிறேன், எனக்கு பேர் வச்சு என்ன பேர் வச்சு, அதனால அவ பல பேத்துக்கு தான் பிறந்திருப்பான். ஓகேங்களா? அதனால நீங்கள் வந்து என்ன நீங்கள் கமாண்டில் திட்டுனாலும் சரி, பல பேத்துட்ட நீங்கள் இது பண்ணாலும் சரி, சரிங்களா? ஓகேயா? என்ன பேசுறதுக்கு எவளுக்கும் தகுதி கிடையாது. அடி பேசுங்கடி. அவங்க அம்மா அப்பா உங்களை பல பேத்துக்கு படுத்து பெற்றிருந்தானா நீங்கள் பேசுங்க, சரிங்களா? நல்லா பேசுங்க. ஏன்னா உங்கள் அம்மா பல பேத்துக்கு தானே உங்களை படுத்து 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 பெற்றிருப்பா. சரிங்க, எனக்கு வேலை இருக்குது. கச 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 கசன்னு நான் பேச விரும்பலை, சரிங்களா? நான் யாருக்கிட்டையும் ஐயோ நான் அதனால தான் நான் வீடியோ போடக்கூடாதுன்னு நான் நினச்சேன். நான் வந்து பல பேர்த்திட்ட நான் பேச ஐயோ எப்படி சொல்கிறேன்னா அப்படியே வருது பாருங்க. அதான் சொல்கிறேன்ல, எனக்கு வந்து பேர் வச்சு கூப்பிட்றவங்களுக்கு இதுதான், நான் இதைத்தான் சொல்லுவேன், இதைத்தான் சொல்லையும் விரும்புவேன். நான் யாரையும் பேர் சொல்லி பேச மாட்டேன், அவ சொல்ல மாட்டேன், இவ சொல்ல மாட்டேன். ஆனால் எங்களுக்கு வந்து அவ பேர் வச்சு சொன்னானா இதைத்தான் சொல்கிறேன். சரி மக்களே, ஓகே பாய். எனக்கு கசகசன்னு உங்ககிட்ட நான் பேச விரும்பலை, எனக்கு வேலை இருக்குது. ஓகே மக்களே, பாய் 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 பாய். உங்களுக்கு குட் நியூஸை இன்னைக்கு சாயந்தரம் காட்டுறேன், அல்லது காலையில் உங்களுக்கு 11 மணிக்கு அந்த குட் நியூஸ் காட்டுறேன், யார் வெளியே வந்துட்டான்னு. ஓகே மக்களே, பாய்.